ஆனா கள்ளக்குறிச்சின்னு சொன்ன உடனேயே எவ்வளவு மோசமான நிலைமைக்கு இந்த திமுக காரங்கள்லாம் கொண்டு போயிட்டாங்க. 68 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. 68 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சினது பின்னணியில் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதனுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உயர்நீதிமன்றமே சொன்னது. உடனடியாக முதலமைச்சரை நீ கள்ளக்குறிச்சிக்கு போக என்று சொன்னது. முதலமைச்சர் இதுவரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறந்து போனவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தாரா இதுவரையிலும்? இல்லை. 10 லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்புனதுதான் மிச்சம். ஆனால் கரூரில் 41 பேர் இறந்து போனார்கள். உடனடியாக இரவோடு இரவாக போனார். கள்ளக்குறிச்சிக்கு நடந்த அவருடைய கால்கள், கரூருக்கு நடந்த அவருடைய கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வரவில்லை? கள்ளக்குறிச்சி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ என்பதற்காக இந்த மக்களை வஞ்சிக்கிறாரா? இங்கு தேவையில்லாத இடத்தில் பேருந்து நிலையம், இங்கு பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது. 400 கோடி ரூபாய் ஊழல் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் அதையும் ஸ்டே கொடுத்திருக்கிறது. அதிமுக மாவட்ட செயலாளர் சொல்லுகிறார், முன்னாள் அமைச்சர் சொல்லுகிறார், உயர்நீதிமன்றம் இன்றைக்கு ஸ்டே கொடுத்திருக்கிறது. இனி அதை பேருந்து நிலையம் கட்ட முடியாது. மக்களுக்கு தேவையான இடத்தில் மட்டுமே கட்ட முடியும். கள்ளக்குறிச்சி மக்களுக்கு எங்கு தேவை, எங்கு சொல்லுகிறார்களோ அங்குதான் பேருந்து நிலையம் அமைக்க முடியும்.